Shalom, praise Lord. இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு நான் ஏசப்பாவுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். இங்கே இப்போ வந்து நிற்கிறதுக்கு, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணுறதுக்கு, ஏசப்பா நான் எப்படி ஃபஸ்ட்டு முன்னாடி ஏசப்பா எப்படி பார்த்தேன், இப்போ நான் எப்படி பார்க்குறேன், எப்படி நான் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ஹேண்டில் பண்ணேன், இப்போ நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறேன் அப்படின்றத ஷேர் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுக்காக ஏசப்பாவுக்கு நன்றி சொல்கிறேன். நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாகவும் ஃபீல் பண்ணுறேன். ஸோ முன்னாடி ஏசப்பா நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னா, ஒரு அவர் தான் அப்படியே ஒரு இது பெரிய இடத்துல இருக்கிற மாதிரியும், நம்ம எல்லாம் அடிமை மாதிரியும், அவருக்கு நம்ம இது பண்ணுற மாதிரியும் நான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தேன். இப்போ வந்து எனக்கு டோட்டலாகவே ஒரு பெரிய சேஞ்ச், ட்ரெமண்டஸ் சேஞ்ச் இருக்குது. இப்போ நான் ஒரு அப்பா மாதிரியும் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரியும் நான் பார்க்குறேன். அப்படி நான் பார்க்கும்போது நான் ஃபேஸ் பண்ணுற ஒவ்வொரு ஸ்ட்ரகிளையும் நான் ஷேர் பண்ணவும், அவர் எனக்கு சொல்லிக் கொடுக்கவும், இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் என்கிட்ட ஏசப்பாவுக்கு எனக்கு இருக்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். இதெல்லாமே நான் அந்த சத்தியத்தை கேட்க கேட்க எனக்கு அது ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே எனக்கு வந்து அது கொண்டு வந்துச்சு. ஸோ நான் ஸ்கூலுக்கு போகிறனால நான் மோஸ்ட்லி ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ்னால தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஹர்ட் பண்ணுவாங்க. ஸோ நானும் அப்போ காயமாவேன். ரிஜெக்ஷன்லாம் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் காயமாவேன். அந்த நான் காயமானனால என்னோடய காயத்தை வச்சு நான் மற்றவங்ககிட்ட நான் என்ன வார்த்தை பேசினாலும் அவங்களுக்கும் அது காயமாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நானும் காயப்படுறேன், என்னை சுற்றி இருக்கிற மக்களும் காயப்படுறாங்க. ஸோ அப்படி ஒரு இடத்துல நான் ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை நான் வந்து ஃபீல் பண்ணேன். ஸோ இது வந்து இந்த மாதிரி நான் கேட்க கேட்க எனக்கு ஒரு கொஷின் எழும்புச்சு. சரி, நம்மளும் இப்படி காயமாக இருக்கோம், மற்றவங்களும் நம்மளை நம்ம காயப்படுத்துகிறோமே, இது இப்படியே போயிட்டு இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சத்தியத்தை கேட்க கேட்க தான் இப்படி ஒரு தாட்டே எழும்புச்சு. இந்த மாதிரி நான் அப்சர்வ் பண்ணி இப்படி ஒரு தாட் எழும்புச்சு. நான் யார், நான் எதுக்காக அந்த உலகத்தில் பிறந்திருக்கேன் அப்படின்ற ஒரு கொஷின்ஸ்லாம் வந்து இந்த யூத் மீட்டிங் இதெல்லாம் அட்டன் பண்ணும்போது எனக்கு அப்படி அந்த கொஷின்ஸ்லாம் எனக்கு கேட்டேன். ஸோ இப்போ தான் வந்து I start to explore myself. நான் யார், உண்மையிலே நான் யார், நான் ஏசப்பாக்குள்ளே நான் யார், நான் எதற்காக அந்த பூமியில் பிறந்திருக்கேன் அப்படின்றத நான் என்னோடய பர்பஸ்ஸு, என்னோடய லைஃபோட விஷன் எல்லாமே வந்து நான் வந்து ஏசப்பாட்டை கேட்கவும், நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணவும், நான் என் டிஸ்கவர் பண்ணவும் அப்படி இருந்துச்சு. ஸோ ஏசப்பா கூட நான் ரொம்ப நிறையா, இன்னும் கொஞ்சம் நிறையா நெருங்க ஆரம்பித்தேன். இந்த சபையை வந்து நான் ரொம்ப Greatful ஆக ஃபீல் பண்ணுறேன். என்னோடய ஃபேமிலி டெய்லி நான் ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அப்போ வந்து இந்த மாதிரி மெசேஜ்லாம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. அதுவும் எனக்கு குட் ஃப்ரைடே மெசேஜ் எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. ஏசப்பா வந்து எதுக்கு சிலுவையை சூஸ் பண்ணார், ஏன் கையில் சும்மா ஸ்க்ராட்ச் பண்ணிட்டு அந்த ரத்தத்தை வச்சு எல்லா மனுஷனையும் குணமாக்கியிருக்கலாம், விடுதலை ஆக்கியிருக்கலாம்ல, ஏன் அப்படி பண்ணார், இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. இதுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு விடுதலை ஆக்குனது சத்தியம் ஒன்று தான். என்னை ரொம்ப ஃப்ரீ ஆக்குனதும் ட்ரூத் தான். இந்த மாதிரி பண்ணும்போது குட் ஃப்ரைடேல வந்து எனக்கு ஒரு இந்த பாயிண்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்ன அப்படின்னா, ஏசப்பா வந்து எதுக்கு சிலுவையை சூஸ் பண்ணார் அப்படின்னா, அவருடைய ஒஸ்ட், நம்ம ஹியூமன்ஸோடைய ஒஸ்ட் இன்வென்ஷனில் அவருடைய பெஸ்ட்டை காமிக்கிறதுக்கு, அப்படி நம்மளை விடுதலை ஆக்கணும் அப்படின்றதுக்கு அவர் சூஸ் பண்ண அவ்வளோ பெரிய அன்பு அப்படின்றது நான் வந்து ஃபீல் பண்ணேன். ஸோ அதை அப்படியே ஒரு இன்ஃபர்மேஷனாக எடுத்துக்காமல் நான் அதை வந்து இன்னும் கொஞ்சம் யோசித்தேன். யோசித்து நான் வந்து ஏன் இப்படி நம்மளும் இப்படி பண்ண முடியும், அவரை மாதிரி மன்னிக்கிறது கஷ்டம் தான், ஆனால் நம்ம வந்து நம்ம பண்ண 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 ஏசப்பா நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். அதுக்கு முதிர்ந்த தேர்ந்த குமாரெல்லாம் நம்ம ஆகணும் அப்படின்னு அவரு விரும்புகிறாரு. அதான் பிதாவினோட கனவாகவும் இருக்குது. ஸோ அதை நான் வந்து ஃபீல் பண்ணேன். அதே மாதிரி இந்த சபை வந்து சும்மா கிடையாது. நான் நம்புகிறேன் என்னென்னா, எல்லாரும் ஒரு மெச்சூர்ட் சன்ஸ் ஆஃப் காடாகவும் ஹாப்பியஸ்ட் கம்யூனிட்டியாகவும் ஹீல்டு ஹார்ட்டாகவும் ஆகும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த லைஃப்பில் வந்து நிறைய டெஸ்ட்டு வந்துச்சு எனக்கு. நான் வந்து மிஸ்டேக் பண்ணாலும் அதுலேருந்து நான் கற்றுக்கிட்டு அடுத்து இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது எனக்கு வந்து ஏசப்பா எனக்கு ஸ்ட்ரென்த்தாக இருந்து அதை பாஸ் ஆக எனக்கு ஏசப்பா கிருபை செஞ்சார். அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே வர்றதுக்கு இந்த சத்தியம் தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாகவும் Greatful ஆகவும் ஃபீல் பண்ணுறேன். ஆமேன். Thank you.